இறைமகன் இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தாயாம் திரு அவையானது தவக்காலத்திலே அடியெடுத்து வைக்கின்றது. இந்த தவக்காலமானது இயேசுவை மிகவும் நெருங்கி பின்பற்றுவதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற காலமாக இருக்கின்றது. தவறி சென்றவர்கள் திரும்பியும் திருந்தியும் வருவதற்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற காலம்தான் இந்த தவக்காலம். அன்பிற்கினியவர்களே, படைப்பின் தொடக்கத்திலே இந்த உலகமானது உயிரற்று உருவமற்று வெறுமையாக இருந்தது. அவ்வாறு உயிரற்று உருவமற்று இருந்த இந்த உலகத்திற்கு கடவுள் 7 நாட்களுக்குள்ளதாக உயிர் கொடுத்து உருவம் கொடுத்து உருவாக்குகின்றார். இவ்வாறு கடவுள் உருவாக்கிய இந்த உலகமானது பாவக்கறை படிந்த பொழுது கடவுள் நோவாவின் காலத்திலே 40 இரவும் 40 பகலும் மழை பொழிய செய்து இந்த உலகத்தை அவர் அழிக்கின்றார். இவ்வாறு 7 என்ற எண்ணும் 40 என்ற எண்ணும் படைப்பின் உருவாக்கத்திலும் மறு உருவாக்கத்திலும் மிகவும் முக்கியமான எண்கள். இந்த 7 என்ற எண்ணும் 40 என்ற எண்ணும் படைப்பின் உருவாக்கத்தில் மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனுடைய உருவாக்கத்திலும் இவை முக்கியமான எண்கள். காரணம், 7ஓடு 40 பெருக்குகின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்ற விடையானது 280. இந்த 280 நாட்கள் ஒரு தாயானவள் தன்னுடைய குழந்தையை தன்னுடைய கருவிலே தாங்குகின்ற நாட்கள். ஒரு கருவானது அதனுடைய தாயினுடைய கருவிலே உருவாக எடுத்துக்கொள்கின்ற நாட்கள் 280 நாட்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு தாயானவள் தன்னுடைய குழந்தையை கருவிலே தாங்குகின்ற இந்த நாட்களில் மிகவும் கவனமுடன் இருப்பாள். அவள் தன்னுடைய ஒவ்வொரு அடியையும் மிகவும் கவனத்துடன் எடுத்து வைப்பாள். இதே போன்று இந்த தவ காலத்திலே நாம் நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளையும் ஒவ்வொரு அடியையும் மிகவும் கவனத்துடன் எடுத்து வைக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் பேசுகின்ற வார்த்தைகள், நாம் செய்கின்ற செயல்களிலே அதிக கவனம் செலுத்தி கடவுளுக்கு ஏற்புடைய செயல்களில் கவனம் செலுத்த அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்னுமாக இந்த கருவுற்றிருக்கின்ற தாயானவள் வாந்தி எடுப்பாள். வாந்தி எடுப்பதன் மூலமாக தன்னுடைய உடலில் உள்ள தேவையற்ற பொருட்களை அவர் வெளியேற்றுகின்றார். நாமும் நம்முடைய வாழ்வுக்கு உகந்தவை அல்லாத, கிறிஸ்தவ வாழ்வுக்கு ஏற்புடையவை அல்லாத, கடவுளுக்கு ஏற்புடையவை அல்லாத நம்முடைய வாழ்வில் நாம் பற்றி கொண்டிருக்கின்ற ஒவ்வொன்றையும் நம்மை விட்டு வெளியேற்ற நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இதற்கடுத்தபடியாக இந்த கருவுற்றிருக்கின்ற தாயானவள் அதுவரை தான் விரும்பி உண்ணாத சில உணவுப் பொருட்கள் மீது அதிக நாட்டம் செலுத்துவாள். நாமும் இதுவரை கிறிஸ்தவ நெறிமுறைகள் மீது நாட்டம் செலுத்தாதிருந்தால், கடவுளுக்கு ஏற்புடைய செயல்கள் மீது நாட்டம் செலுத்தாது இருந்தால், திருச்சபை நமக்கு கற்றுத்தருகின்ற அந்த திருச்சட்டங்களுக்கு ஏற்ப நாம் வாழாதிருந்தால் அவற்றை விரும்பி ஏற்று அவற்றின்படி வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம்.
இவ்வாறு கருவுற்றிருக்கின்ற இந்த தாயானவள் கடைசியில் மிகுந்த வேதனையோடும் வலியோடும் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுக்கின்றாள். அதே போன்று நம் ஆண்டவர் இயேசு சிலுவையை சுமந்து சென்று சிலுவையிலே மிகுந்த வேதனையோடும் வலியோடும் புதியதொரு சமுதாயத்திற்கு உரு கொடுக்கின்றார். எவ்வாறு நோவாவின் காலத்தில் இந்த உலகம் அழிக்கப்பட்ட பொழுது நோவாவினுடைய பேழையில் தனி ஒரு உலகமானது உருவாக்கப்பட்டதோ, அதுபோல ஆண்டவர் இயேசு நம்மை தமக்குள் தாங்கி புதியதொரு உலகத்திற்கு, புதியதொரு வாழ்விற்கு அவர் உரு கொடுக்கின்றார். ஆக இத்தகைய புனிதமும் மகத்துவமும் நிறைந்த தவக்காலத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்ற நாம் ஆண்டவர் இயேசுவை மிகவும் நெருங்கி பின்பற்றுவோம். அவர் காட்டுகின்ற வழியிலே நடப்போம். அவர் நமக்கு கற்றுத் தருகின்ற அந்த பாடங்களை ஏற்று வாழ்விலே நடைபோட முயற்சி செய்வோம்.